அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Dr Sagul Ramanuja Mugunthan. இன்னைக்கு வீடியோல நாம குழந்தைங்களுக்கு இயற்கையான முறையில நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணுன்றதை பத்தி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுல பெரும் பங்கு வகிப்பது அவங்க சாப்பிடுற உணவுகள் தான். உணவுகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமான உணவுகளை ரெகுலரா வந்து கொடுக்கணும். குறிப்பா வந்து பழங்கள், காய்கறிகள்லாம் வந்து டெய்லியும் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். டெய்லியும் ஒரு பழம் கண்டிப்பா கொடுங்க. அது எந்த பழம் வேணாலும் கொடுக்கலாம். உங்க ஊர்ல கிடைக்கக்கூடிய இந்த சீசன்ல கிடைக்கக்கூடிய பழங்களை தாராளமா குழந்தைங்களுக்கு கொடுங்க. காய்கறிகள் தினமும் அட்லீஸ்ட் ஒரு கப் அளவுக்கு கொடுக்கணும். காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் கலர்ஃபுல்லான காய்கறிகள், உதாரணத்துக்கு வந்து பீட்ரூட்டு, கேரட்டு, இது மாதிரியான காய்கறிகள் வந்து நிறைய கொடுங்க. புரத சத்து ரொம்பவே அவசியம். புரத சத்து வந்து குழந்தைங்களோட தசைகள் வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே அவசியம். அது மட்டும் இல்லாம உள்ள வர கிருமிகளை எதிர்த்து போராடக்கூடிய ஆன்டிபாடிஸ் எல்லாமே வந்து புரதங்களால ஆனதுதான். அதனால குழந்தைங்களுக்கு வந்து தினமும் வந்து புரத சத்து நிறைந்த உணவுகள் கொடுங்க. மீன், முட்டை, பயிர் வகைகள் இதெல்லாம் வந்து ரெகுலரா குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். டெய்லியும் குழந்தைங்களுக்கு முட்டை கொடுங்க. முட்டை கொடுக்கறத பத்தி ஏற்கனவே போன வீடியோவிலே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அது பார்க்காதவங்க பாருங்க. அதே மாதிரி பாக்கெட்ல இருக்கக்கூடிய உணவு வகைகள், தின்பண்டங்கள், ப்ராசஸ்டு ஃபுட்டு, ஸ்வீட் வகைகள்லாம் வந்து குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கக்கூடாது. வெள்ளை சர்க்கரை அதிகமாக கொடுக்கக்கூடாது. ஜங்க் ஃபுட் ஐட்டம்ஸ், அதாவது இந்த பீட்சா, பர்கர் இதெல்லாம் வந்து அடிக்கடி குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் கொடுக்கும்போது குழந்தைங்களோட உடம்புல இன்ஃப்ளமேஷன் அதிகமாகும். அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கறது இயற்கையாகவே அவங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். முதல் 6 மாசம் வந்து தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். 6 மாசத்துல இருந்து 2 வயசு வரைக்கும் மற்ற உணவுகள் கூடவே நீங்க தாய்ப்பாலும் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரும்போது அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். மூணாவதா வெளியில விளையாடுறது. இப்ப இருக்கிற காலகட்டத்துல பெரும்பாலான குழந்தைகள் வந்து வீட்டுக்குள்ளேயே தான் விளையாடுறாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய குழந்தைகள் வந்து உக்காந்த இடத்த விட்டு நவராம எப்ப பார்த்தாலும் போன்லயே தான் விளையாடிட்டு இருக்காங்க. அது வந்து விளையாட்டே கிடையாது. வெளியில குழந்தைகள் விளையாடும் போது சூரிய ஒளி அவங்க மேல படும். அப்படி படும்போது குழந்தைங்களுக்கு வைட்டமின் டி வந்து நிறைய கிடைக்கும். அது இயற்கையாகவே அவங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம வெளியில அவங்க ஓடி ஆடி விளையாடும் போது அவங்களோட ஒட்டுமொத்த உடம்புக்குமே வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய பல்வேறு வகையான கெமிக்கல்ஸ் அவங்க உடம்புல உற்பத்தி ஆகும். அதனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதனால அட்லீஸ்ட் தினமும் ஒரு 30 நிமிஷமாச்சும் குழந்தைங்களை வெளியில வெயில்ல விளையாட விடுங்க. விளையாட்டு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நல்லா தூங்குறதும் வந்து குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தூங்குறது அப்படின்றது நைட்டு தூங்குறது மட்டும் கிடையாது. பகல்லையும் வந்து குழந்தைங்களை வந்து ஒரு அரை மணி நேரமாச்சும் வந்து தூங்குனாங்க அப்படின்னா அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். குழந்தைங்க மட்டும் கிடையாது, பெரியவங்களுக்கும் நைட்டு தூங்கும்போது தான் நம்ம உடம்புல சேர்ற பல்வேறு கழிவுகள் வந்து ரிமூவ் ஆகும். நம்ம உடம்பு வந்து நைட்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அந்த நாள் ஃபுல்லா நம்ம உடம்புல ஏற்பட்ட டேமேஜஸ் வந்து சரி பண்ணும். சரியான தூக்கம் இல்லை அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். பெரியவங்களுக்கும் சரி, குழந்தைங்களுக்கும் சரி, நல்ல தூக்கம் அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். குழந்தை வந்து பிறந்து 6 மாசம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 12 மணி நேரத்துல இருந்து 16 மணி நேரம் வரைக்கும் தூங்குவாங்க. குழந்தைங்களோட வயது வந்து அதிகமாக அதிகமாக அவங்க தூங்குற நேரம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனா ஆவரேஜா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வந்து மினிமம் வந்து குழந்தைங்க தூங்கணும். அப்பதான் அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அடுத்ததா தடுப்பூசி போடுறது. குழந்தைங்களுக்கு அந்தந்த வயதுல போடக்கூடிய தடுப்பூசிகளை கரெக்டா போடுங்க. சரியான நேரத்துல தடுப்பூசி போடும்போது குழந்தைங்களுக்கு அந்த நோய்க்கான எதிர்ப்பு சக்தி வந்து உருவாகும். அது மூலமாகவும் குறிப்பிட்ட நோய்க்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்தி குழந்தைங்களுக்கு அதிகரிக்கும். ஆறாவதா ஹேண்ட் வாஷிங். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா விளையாடும் போது எல்லா விதமான பொருளையும் வந்து தொடுவாங்க. தொட்டுட்டு அப்படியே வந்து விரல வாயில வைக்கும்போது கைகள்ல இருக்கிற கிருமிகள் வந்து அவங்க உடம்புல போயிட்டு அதனால பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும். குழந்தைங்களுக்கு கை கழுவுற பழக்கத்தை வந்து சின்ன வயசு முதலே வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி சரி, ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னாலும் சரி, குழந்தைங்களை கை கழுவிட்டு சாப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி வெளியில போயிட்டு வராங்க, விளையாடிட்டு வராங்க அப்படின்னா கை காலை வந்து கழுவணும், சோப்பு போட்டு கழுவணுன்றதை வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும். சின்ன வயசுல இருந்தே இந்த பழக்கத்தை வந்து நீங்க ஏற்படுத்தினீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அது மூலமா வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் வந்து கம்மியாகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். கடைசியா ஒரு முக்கியமான விஷயம், அன்னெசரியா ஆன்டிபயோட்டிக்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. குழந்தைங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பெரும்பாலான இன்ஃபெக்ஷன் வைரஸ் கிருமிகளால் தான் ஏற்படும். வைரஸ் இன்ஃபெக்ஷனுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுக்கறதுனால எந்த யூஸும் கிடையாது. ஆனா அதே சமயம் குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அது குறைக்கும். நிறைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண ஜுரம், சளி, இருமல் வந்துச்சுனாலே ஃபர்ஸ்ட் நாளே ஆன்டிபயோட்டிக் அவங்களே வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு ஆன்டிபயோட்டிக் எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்றதுக்கு சில இண்டிகேஷன்ஸ் இருக்கு. உங்க குழந்தைக்கு அந்த அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா டாக்டர் வந்து அவங்களே ஆன்டிபயோட்டிக் எழுதி கொடுப்பாங்க. தேவையில்லாம நீங்களா வந்து ஆன்டிபயோட்டிக் கேட்டு எழுதி வாங்கிக்காதீங்க. அதே மாதிரி டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம நீங்களாவே ஆன்டிபயோட்டிக் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. அடிக்கடி நீங்க ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கறதுனால வந்து குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியும் குறையும், அந்த கிருமிகள் வந்து ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் ஆகும். ஸோ அடுத்த தடவை அதே இன்ஃபெக்ஷன் ஆச்சு அப்படின்னா நீங்க எந்த ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாலும் அது வேலை செய்யாது. ஸோ தயவு செய்து தேவையில்லாம ஆன்டிபயோட்டிக் கொடுக்குற பழக்கத்தை வந்து நிறுத்துங்க.
ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு சத்தான உணவுகள் கொடுக்கணும். 2 வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கணும். டெய்லியும் ஒரு அரை மணி நேரமாச்சும் வெயிலில் விளையாடணும். நல்லா தூங்கணும். தடுப்பூசி நேரத்துக்கு கொடுக்கணும். கை கழுவுற பழக்கத்தை வந்து ஏற்படுத்தணும். அன்னெசரி ஆன்டிபயோட்டிக்ஸை அவாய்ட் பண்ணணும். இது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்கள் குழந்தையோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கும். வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.